தமிழக அரசு ஊழியர்களுக்கு இரண்டு விதமான மகிழ்ச்சி செய்தி இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் செய்தி வந்து மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுக்கு ஒரு நற்செய்தி வெளியாயிருக்கு. தமிழக அரசும் அரசாணை வெளியிட்டிருக்கு. தமிழக அரசு துறைகளில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளி ஊழியர்களுக்கு பதவி உயர்வில் நாலு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. செக்ரட்டரியேட்ல இருந்து அடிமட்ட பதவிகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் மற்றும் அதற்கு மேல் பாதிப்பு உள்ளவர்களுக்கு தான் இதில் இதுக்கு வந்து தகுதியானவங்க. டைப்பிஸ்ட் போன்ற குறிப்பிட்ட வேலைகளுக்கு அந்த பணியை செய்வதற்கு தேவையான குறைந்தபட்ச திறன், உதாரணமாக தட்டச்சு வேகம் மற்றும் துல்லியம் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம். பதவி உயர்வுக்கான பேனல் தயாரிக்கும் போது தகுதியுள்ள மாற்றுத்திறனாளிகளை முன்னுரிமை வரிசையில் வைக்க இந்த அரசாணை வழிவகை செய்கிறது. நாலு சதவீத இடஒதுக்கீடு எந்த மாற்றுத்திறனாளி வகைக்கு கிடைக்கும் அப்படின்னா பார்வையற்றோர் மற்றும் பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவர்கள், செவித்திறன் குறைபாடு உள்ளவர்கள், உடல் இயக்க குறைபாடு உள்ளவர்கள், தசை சிதைவு நோய், தொழுநோயால் குணமானவர்கள் உட்பட, ஆட்டிசம், அறிவுசார் குறைபாடு மற்றும் கற்றல் குறைபாடு உள்ளவர்கள். இடஒதுக்கீடு அனைத்து துறைகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்படுமா அப்படின்னா தலைமைச் செயலகத்திற்கு மட்டுமின்றி தமிழக அரசின் கீழ் இயங்கும் அனைத்து அரசு துறைகள், பொதுத்துறை நிறுவனங்கள், உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இது பொருந்தும். அடுத்ததாக ஓய்வூதியதாரர்களுக்கு ஜாக்பாட், இனி ரூபாய் ஐம்பதாயிரம் குடும்ப பாதுகாப்பு நிதி, தமிழக அரசின் அதிரடி அறிவிப்பு. தமிழக அரசு ஓய்வூதியதாரர்களின் குடும்பங்களுக்கு ஒரு மிக முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ளது. இனி குடும்ப பாதுகாப்பு நிதி பெறுவதற்கு மாதக்கணக்கில் காத்திருக்க தேவையில்லை. இந்த நிதியை விடுவிப்பதற்கான அதிகாரத்தை மாவட்ட அளவிலேயே வழங்கி தமிழக அரசு அதிரடி அரசாணையை வெளியிட்டுள்ளது. இதுவரை அரசு ஓய்வூதியதாரர் ஒருவர் இயற்கை எய்தினால் அவரது குடும்பத்திற்கு வழங்கப்படும் ஐம்பதாயிரம் குடும்ப பாதுகாப்பு நிதி, ஃபேமிலி செக்யூரிட்டி ஃபண்ட் பெறுவதில் பெரும் சிக்கல் இருந்தது. இதற்கான கோப்புகள் சென்னையில் உள்ள கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குநரகத்திற்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து அனுமதி வந்த பிறகு பணம் வழங்கப்படும். இதனால் பல குடும்பங்கள் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் நிலவியது. இந்த நடைமுறை சிக்கலை தீர்க்கும் வகையில் தற்போது அரசாணை எண் இருநூற்றி அறுபத்தி ஏழை நிதித்துறை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் இனி அந்தந்த மாவட்ட கருவூல அலுவலர்களை இந்த நிதியை வழங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.